எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் கிரிஸ்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை செய்ய போகிறோம். அதை பற்றின பதிவு. அதுக்கு தேவையான பொருட்கள்: ஆப்பிளை இது மாதிரி ஸ்லைஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. கனமாகவும் வேணாம், மெல்லி ரொம்ப மெல்லிசாகவும் வேணாம், மீடியமாக நறுக்கிக்கோங்க. ஆப்பிள், வாட்டர் தண்ணி, மைதா, ரிஃபைன்ட் ஃப்ளார், கார்ன்ஃப்ளார், சோள மாவு, எக் முட்டை, பவுடர்டு சுகர் பொடித்த சர்க்கரை, சோடா மாவு, பேக்கிங் சோடா, செஸ்மி சீட், எள்ளு. நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், இல்லை சிகப்பு எள்ளு கிடைச்சாலும் சிகப்பு எள்ளும் போட்டுக்கலாம். சால்ட் உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது முட்டையை உடச்சி முட்டையோட வெள்ளைக்கரு ஒண்டி எடுத்துப்போம். இப்போது மைதா மாவு போட்டுக்கலாம். நான் ரெண்டரை ஸ்பூன் மைதா மாவு போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் சோள மாவு போட்டிருக்கேன். முட்டை போட விருப்பப்படலைன்னா அதுக்கு பதில் சோடா மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் முட்டை போட்டிருக்கிறதுனால சோடா மாவு கம்மியாக போட்டிருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை போதும். நல்லா இப்போது கலக்கு கலக்குங்க. அதாவது இது எப்படி இருக்கணும்னா, ஒரு தயிர் கடைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும்.
நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது மாதிரி பதத்துக்கு நல்லா கடைங்க. இப்போவே தண்ணி ஊற்றிடாதீங்க. அதாவது முட்டை வெள்ளைக்கரு போடலை அப்படிங்கிறப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு போட்டிருக்கிறதுனால தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டினா ஊற்ற வேணாம். இதை பாருங்கள், கட்டியே இல்லாமல் இப்படி எடுத்தாச்சு இந்த பதத்துக்கு. இப்போது என்ன பண்ணுங்க, எள் இருக்கு இல்லையா, எள் போட்டுக்கோங்க. எள்ளை போட்டு கலக்கிக்கோங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சு சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேவையான பொருட்களில் எண்ணெய் சொல்ல மறந்துட்டேன். எண்ணெயும் எடுத்துக்கோங்க. அது எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்ப்போம். இல்லை, ஒன்றும் கொஞ்சம் சூடாகணும். மிதமான தீயில வச்சுக்கோங்க, அதிக தீயில வேண்டாம். இப்போது என்ன பண்ணுங்கள், ஆப்பிளை இந்த மாவில் முக்கி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருக்கணும். அதாவது தயிர் கடைஞ்சோன்னா எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. அப்படி தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு, சோள மாவையும், எவ்வளோ சோள மாவு போடுறீங்களோ அதே அளவு மைதா மாவையும் போட்டு கலக்கிக்கோங்க. ஆப்பிளை இந்த மாவில் போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டுக்கோங்க. மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி வருதுன்னு. மிதமான தீயிலே வச்சு போட்டு எடுங்க. பொன்னிறமாக வறுத்து எடுங்க.
பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாவில் தொ முக்கி போட்டு மிச்சத்தையும் வறுத்து எடுத்துருங்க. இதை பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். மற்ற ஆப்பிளையும் இதே மாதிரி வறுத்து எடுத்தாச்சு பொன்னிறமாக. இது ரெண்டு வாட்டி பொரிச்சிடுங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் எப்படி பொரிச்சு எடுப்பீங்களோ அது மாதிரி. உங்களுக்கு மொறு மொறுப்பு வேணும்னா ரெண்டாவது வாட்டி பொரிச்சிடுங்க. இல்லாட்டினா மொதல் வாட்டியே பொன்னிறமாக பொரிச்சு எடுத்ததை சர்க்கரை தூவி இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வாட்டி பொரிச்சு எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டாவது வாட்டியும் பொரிச்சு எடுக்கணும். ரெண்டாவது வாட்டியும் பொரிச்சு எடுத்தாச்சு. என்னன்னா உள்ள இருக்க ஆப்பிள் வந்து நீர் சத்தோடு இருக்கு இல்லையா, அதனால உங்களுக்கு தங்க பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ மொறுமொறுன்னு இருக்குது. அதாவது இது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க ஆப்பிள் வந்து நீர் சத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த போடுறப்போ இதாகிட்டே இருக்கும், தண்ணி சட சடன்னு தெளிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மேலே என்ன பண்ணுங்க, சர்க்கரையை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை, அதை தூவி பரிமாற வேண்டியதுதான். இதுதான் ஆப்பிள் கிரிஸ்ப்.
இது இல்லாட்டினா நம்ம பழம்பூரி மாதிரி கூட சொல்லிக்கலாம். இதுதான். நீங்களும் சுவைத்து மகிழுங்கள்.